அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். இன்று ஜூன் 30, 6 மாதம் முடிஞ்சிருச்சு. அதை பற்றி ஒரு பதிவை பதிவு செஞ்சிருந்தேன். ஒரு தனியொரு மனிதன் வெல்ல வேண்டுமென்றால் அவன் தன்னை உணர வேண்டும், தன் வாழ்வில் என்ன செய்ய வேண்டும் என்பதை செயல்படுத்த வேண்டும். இல்லை என்றால் ஏன் வந்தோம் ஏன் போனோம்னு தெரியாமையே நம்ம வாழக்கூடிய சூழல்கள் ஏற்பட்டுரும். என்னங்க சொல்ல வரேங்க அப்படின்னு கேட்டா, முன்னேறணும்னு ஆசை இருக்கு, பிரச்சனைகளை தீரணும்னு வெறி இருக்குது, எப்படியாவது பணத்திலையும் செல்வத்திலையும் பெருசா வரணும்னு கனவு இருக்கு. ஆனா அதுக்கு வாய்ப்பே கிடைக்காம இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா வாய்ப்புகள் நமக்கு யாரும் தரமாட்டார்கள், தரவே மாட்டார்கள். நாம் தான் நமக்குள் வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு நீங்கள் முதலில் தன்னை உணர வேண்டும். தன்னை உணர்ந்தவன் தரணியை வெல்லலாம். உன்னை நீ உணர நான் வழிநடத்துகின்றேன். 10 ஆண்டுகளாக 10 நாடுகளில் லட்சக்கணக்கான நபர்கள் கற்று செல்வ செழிப்பான வாழ்க்கையை உருவாக்கிய தன்னை உணரும் பண வளக்கலை ஜூலை 13ஆம் தேதி சென்னையில் நடைபெற இருக்கின்றது. ஒரு நாள் பயிற்சி. இதில் கலந்து கொள்வதன் மூலமாக பணத்தை வளர்த்த முடியும், மனதை வளர்த்த முடியும், வாழ்வை வளர்த்த முடியும், செல்வ செழிப்பான வாழ்க்கையையும் வளர்த்த முடியும். உன்னால் முடியும் என்பதை உன்னுள் உணர்ந்து உன் வாழ்வில் என்ன என்ன செய்தால் படிப்படியாக பிரச்சனையை தவிர்த்து படிப்படியாக வாழ்வில் வெற்றி படிக்கு செல்ல வேண்டும் என்பதை நான் அனுபவ ரீதியாக வழிநடத்துகிறேன். 100% நிரூபிக்கப்பட்ட பயிற்சி. கலந்து கொள்வதன் மூலமாக கடன் தீரும், பணத்தடை சரியாகும், குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும், 100% உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் கிடைத்தே தீரும். உங்களுக்கே தெரியாம இருக்கக்கூடிய மணி நெகட்டிவ் பிளாக்கேஜஸை எப்படி ரிமூவ் பண்ணணும், உங்களோட ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை ஷார்ட் அவுட் பண்ணி ஃபேமிலியிலேயே செல்வத்தை பெருக்குவது எப்படி என்கின்ற பல ரகசியங்களை இந்த பயிற்சியில நான் நேரடியாக சொல்லித்தந்து மிக முக்கியமான